சர்வ கட்சிகளும் கூடி தீர்மானம் போடுகிறது கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று. ஆனால் தமிழ்நாடு congress கட்சியினுடைய தலைவராக இருக்கிற இன்றைக்கு இருக்கிற செல்வ பெருந்தொகை என்ன சொல்கிறார்? செல்வ பெருந்தகை 2285 ஏக்கரை கொடுத்து விட்டு 6500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை இந்திரா காந்தி இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்தா உனக்கு என்னடா நன்மை? தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை? அதாவது கேரளாவுக்கு நன்மை, மற்றவர்களுக்கு லட்சத்தீவுக்கு நன்மை. 6500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை இலங்கையிடமிருந்து பெற்றுக்கொண்டு வெறும் 285 ஏக்கரை மட்டும்தான் இந்திரா காந்தி கொடுத்தாரு. இதனால இந்தியாவுக்கு நன்மை தானே. யாரு சொல்றா? செல்வ பெருந்தகை சொல்லுகிறார். உனக்கு என்ன நன்மை? தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை? 6500 மீட்டர் பரப்பளவு இந்தியாவுக்கு கிடைச்சது. தமிழ்நாட்டு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் போச்சு. அதோடு மட்டுமல்ல, கச்சத்தீவு என்பது ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களுடைய உடைமை. ஏறத்தாழ 12 தீவுகளில் அது ஒன்று. சேதுபதியினுடைய பட்டா நிலம். அவர்களை கேட்காமல், தமிழ்நாட்டை கேட்காமல் எப்படி இந்திய அரசாங்கம் தூக்கி கொடுக்க முடியும்?